தருகிறேன் சுவாமி, தருகிறேன். நீங்கள் கேட்டபோது தருகிறேன், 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 தருகிறேன். மதி, மதி, மதி,
சுவாமி, என்னாச்சு உங்களுக்கு?
நான் இருப்பது காரகமா அல்லது நாடா என்பது புரியவில்லையே மதி.
சுவாமி, நாம் இருப்பது கனகத்தான்.
மதி, இன்று மடி மீது படுத்துறங்கும் நேரத்திலே நான் ஆகாத சொற்ப கேட்டேன் மதி.
சுவாமி, நீங்கள் ஆகாத சொப்பனம் கண்டீர்களா? அது என்ன சுவாமி?
கனவு கண்டேன். அதை சொல்வதற்கு நினைத்து பார்க்கும் போது என் நெஞ்சை வெடித்து போடுவதற்கு, அதை சொல்வதற்கு எனக்கு மிக மிக பயமாக இருக்கிறது மதி. நான் எதை சொல்லுவேன் மதி? எதை
சுவாமி,
மதி?
சுவாமி,
என்ன நம்பி கேள
கேள
அழகுவே யானோ எல்லாரும் தந்தையே அவர் எயிலொரு தேகம் அவர் சொர்க்கமே அடைந்த பிள்ளை நான் தொகையோரை வரையே மிக்கவே யாதோ தேவியே மணந்தே
மனதே
மனதே.
கண்ணே
அந்த ஐவரில் ஒருத்தியே நான் அந்த பிரிந்தே செய்ய மற்றோர் நாரியோ அவன் மலர் மொழி இழந்தே ஒருத்தி உணவே என் உடைகளை எல்லாம் வெறுத்துவே சென்றல் மெல்லிய கரசே
கண்ணே
என் கலைபடும் மாதே கலைபடும் மாதே என் கைதலை பற்றியே இடவிடாதிருந்ததில் என்னவோ தெரிய
தெரிந்தே.
மதி, ஒரு கரியமால் உருவம், கரியமால் உருவம். நான் ஏகபத்தினியான இருந்த நான் கண்ட கனவிலே உன்னை போன்ற 5 மாதர்களை மணக்கிறேன். முதல் மனைவி உண்ணுகின்ற உணவு எடுத்துச் செல்கிறாள், இன்னொருத்தி என் உடைகளை எடுத்துச் செல்கிறாள், இன்னொருவர் அந்தனருக்கு ஈந்துகிறேன், இன்னொருவர் கண்மொழி எடுத்துச் செல்கிறாள். எப்படி நால்வரும் அந்த கரிய மால் அடித்துக் கொண்டது. நால்வரும் போன பிறகு அந்த ஒருவர் மட்டும் என்னோடு இருக்கிறாள் தோல்பத்தி. ஆனால் அந்த கரியமால் உருவம் கேட்கிறது, பாவி ஹரிச்சந்திரனை மணந்தது ஐவர், நால்வரும் வந்து விட்டோம், நீ ஒருவன் மட்டும் இருந்து என்னடி சுகத்தை காணப்போகிறாய், நீயும் என்னோடு வாடி என்று உரைக்க வாங்கடி போக்கேற்றவர்களே, மணந்தது ஐவர், நால்வரும் நீங்கள் போய்விட்டீர்கள். அப்படி நானும் வந்து விட்டால் அவன் போகும் நிலைமை என்ன? எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அவனை விட்டு நான் வரமாட்டேன் என்று என் தோள்பற்றி நிற்கிறாள். இங்கே தோள்பற்றி நின்றாலே இந்த பெண் யார்? அங்கே சென்றாலே அந்த நால்வர்கள் யார் என்பது எனக்கு புரியவில்லையே. மதி மதி.
சுவாமி, பெண்ணாக பிறந்தவன் நான். என்னிடம் கேட்டால் இதற்கு என்னால் எப்படி பதில் உரைக்க முடியும்? நம்முடைய கீர்த்தர் இருக்கிறார், சத்திய கீர்த்தி. அவரிடம் சென்று கேட்டால் அவர் தகுந்த உபாயங்களை சொல்வார் சுவாமி.
வரும்பொருள் உரைத்தல் மந்திருக்கு அழகு என்பார்கள். அதனால் இப்போதே விடியற்காலையாகிவிட்டது. எல்லோரும் குடிகளை எழுப்ப வேண்டும், அயோத்தி நகருக்கு செல்ல வேண்டும். இங்கே நடந்ததை சொல்லுவோம், அதற்கு என்ன விளக்கம் சொல்லுகிறார் என்பதை பார்ப்போம். வா என்னோடு.